இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவுக்கு வேலை பார்த்த கிஷோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தலிலும் ஒரு கண் வைத்துள்ளார். அதற்கு காரணம் விஜய். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்க பி கே அழைக்கப்பட்டார். அப்போது அது விமர்சனம் செய்யப்பட்டது. விஜய்க்கு அனுபவம் இல்லை, அதனால் தான் தனது கட்சி நிகழ்ச்சி மேடையில் பி கே போன்ற வெளிநபர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துள்ளார் என பேசப்பட்டது. விஜய் தனித்தே நிற்க வேண்டும் என்பதை தீவிரமாக அவரிடம் வலியுறுத்தியதில் பி கேவின் பங்கு இருக்கிறது. தற்போது கூட்டணி இல்லாமல் பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் மண்ணை கவ்வியுள்ளார் பி கே. இந்த நேரத்தில் விஜய் தனது முடிவு குறித்து யோசிக்க வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஒரு வகையில் பார்த்தால் PrashantKishor என்பவர் பீகார் மாநிலத்தின் விஜய் தான். அதே புது கட்சி, மாற்று அரசியல் கோஷம் என விஜய் அரசியலை ஒட்டிதான் பி கேவின் தேர்தல் செயல்பாடுகள் இருந்தன. ஆனால் மக்கள் அவரை ஏற்கவில்லை. இருபது வருடங்கள் முதல்வராக இருந்தாலும் பரவாயில்லை, முதியவராக இருந்தாலும் பரவாயில்லை என மீண்டும் NitishKumar ஐ முதல்வராக தேர்வு செய்துள்ளனர். தேர்தலில் வாக்களிப்பது என்ற நிலை வரும்போது அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி யார் என்ற எண்ணம் மக்களுக்கு வரும். அப்படி வரும்போது மாற்று அரசியலை பேசுவதை விட அனுபவ அரசியல் செயல்பவர்களுக்கும் வலிமையான கூட்டணியை வைத்திருப்பவர்களுக்கும் தான் இடம் என்பதை பீகார் வாக்காளர்கள் உணர்த்தி விட்டனர். இதில் கிடைத்த பாடத்தை அடிப்படையாக கொண்டு விஜய் முடிவெடுக்க வேண்டும் என்பதே தவெகவின் பொடிபிடிக்கும் தொண்டனின் கருத்தாக இருக்கிறது. முடிவு விஜய் கையில்.